டைரக்டராக இருக்கக்கூடிய செல்வராகவன் டைவர்ஸ், லிரிக் ரைட்டர் அந்த பாடல் எழுதின செல்வராகவனுடைய தம்பி dhanush டைவர்ஸ், இசை அமைத்த அப்புறம் பாடின sinthavi ஜி.வி பிரகாஷ் இவங்களுடைய டைவர்ஸை நம்ம எடுத்துக்கிடுவோம். இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, ரைட்டு. அது அவன் இவருக்கு அது காரணம் என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம். இது இந்த மாதிரி போகிறதுக்கு டைவர்ஸ் அதிகமாக போகிறதுக்கு காரணம் கலாச்சார சீரழிவு ஒரு முக்கியமானது. குடும்பம் வந்து கூட்டு குடும்பமாக இருக்கிறது தப்புன்னு சொல்லி படம் எடுக்க வேண்டியது நம்ம நம்மளே எடுக்க வேண்டியது படம். கூட்டு குடும்பமாக இருந்தால் அதனுடைய பெருமைகள் எல்லாம் நம்ம ம சொல்கிறது குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு படங்கள் தான் இருக்கும். பாருங்கள், பாக்கி எல்லாமே வந்து நம்ம ரெண்டே ரெண்டு பேர் மட்டுமே போகிறது மாதிரி நம்ம படத்தில் கதையிலேருந்து எல்லாமே கொண்டு வந்து அது தனியாக தனி குடித்தனம் போகிறது தான் நல்லதுங்கிறத நம்ம மண்டையில் ஏற்றி விட்டுட்டோம். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு, போதைப் பொருள் இல்லாத பார்ட்டியே இல்லை சென்னையில். அதுதான் இப்போ சமீபத்து நாலு நாள் ஒரு வாரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னது, அதை சுசித்ரா சொன்ன விஷயம் அதை போட்டு உடைச்சதுனால தான் வெளியே தெரியுது. அதாவது வந்து இவங்க வந்து லெஸ்பியன், இவங்க வந்து ஹோமோசெக்ஸ் இதில் போனாங்க, அதுதானே அவங்க சொல்கிறாங்க. ஆணு ஆணு இப்படி போனாங்க, இது போனாங்க, அப்புறம் இவன் பொண்டாட்டி இவன் கூட போனா, இவன் பொண்டாட்டி இவன் கூட போனா, இதெல்லாம் வெளியே வருது. இப்போ இப்போ sinthavi வந்து இவருக்கு வச்சுக்க வச்சுட்டு முக்கியமான இது என்னது, இவன் நடிகர் ஆகிறது வரைக்கும் ரைட்டு, பிரச்சனை இல்லை. நடிகரான பிறகும் கூட பிரச்சனை இல்லை குறிப்பிட்ட நாள் வரைக்கும். அதுக்கு பிறகு ஜி.வி பிரகாஷ் வந்து வேற வேற பெண்கள் கூட தொடர்பு வந்துச்சு, அதுதான் பிரச்சனை. முக்கியமான அரசியல் தலைவர்களுடைய வாரிசுகளே இப்படி தான் இருக்கு. வெளிப்படையாக சொல்றதுக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு, பயம் கிடையாது, தயக்கம் அப்படிதான் இருக்கு, வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீ எடுத்து நீங்களே புரிஞ்சுடுங்க, அதை அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவலாக இன்னும் ஒன்றை வச்சு அதில் வந்து அதில் என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே கலாச்சாரத்தை சீரழிக்கணுங்கிற நோக்கத்துக்காகவே இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் ஒவ்வொரு விஷயத்தையும் முன்னெடுத்துட்டு போகிறாங்க.
IND தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா துறையைச் சேர்ந்த திரு chinnapa ganesan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், நீங்கள் வந்துட்டு படத்தெலாம் வந்துட்டு டைரக்ட் பண்ணியிருக்கீங்க பல படங்களில். சார், இப்போது அந்த சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேஷனில் பொறுத்த வரைக்கும் அந்த விவாகரத்துன்றது அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு சார். இது எப்படி பார்க்குறீங்க? ஏன் வந்துட்டு பெருசாக பேசப்படுறது இல்லை சார் இதெல்லாம்?
அதாவது வந்து முதல் ஒரு சின்ன த தகவலோடு நம்ம போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மயக்கம் என்ன அப்படிங்கிறது படத்தினுடைய பேர். பிறை தேடும் இரவிலே அப்படிங்கிற அந்த பாட்டு, அதுலேருந்து தொடங்கக்கூடிய அந்த வரிகளில் தொடங்கக்கூடிய பாட்டு, நல்ல அருமையான பாட்டு. இந்த பாட்டுக்கு வந்து இந்த படத்தினுடைய டைரக்டர் யாருன்னா செல்வராகவன். இந்த பாட்டினுடைய வரி யார் பா எழுதுனது அப்படின்னு, லிரிக் யார் எழுதுனது அப்படின்னு, பாடல் வரிகளை எழுதுனது யாருன்னா dhanush. இந்த பா இந்த பாட்டுக்கு இசை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி.வி பிரகாஷ். இந்த பாட்டை பாடுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷும் சைந்தவியும்.
அதாவது இந்த பாட்டில் வேலை செய்த முக்கியமான ஆட்கள், டைரக்டராக இருக்கக்கூடிய செல்வராகவன் டை டைவர்ஸ், அப்புறம் அந்த லிரிக் ரைட்டரு, அப்புறம் வந்து லிரிக் ரைட்டரு அந்த பாடல் எழுதின ஒரு செல்வராகவனுடைய தம்பி dhanush டைவர்ஸு, அதுக்கு பிறகு அந்த இசை அமைத்த அப்புறம் பாடின sinthavi, அப்புறம் வந்து ஜி.வி பிரகாஷ், நாலு பேர் டைவர்ஸ் ஆகியிருக்காங்க. இந்த ஒரு பாட்டில் வேலை செய்தவங்க, படத்தில் இல்லை, இந்த ஒரு பாட்டில் மட்டும் வேலை செய்ததில் நாலு பேர். சமீபத்திய நிகழ்வு இது எல்லாமே. இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம்லாம் கிடையாது, எல்லாமே சமீபத்தில் தான் நடக்குது. அப்போ டைவர்ஸ் வந்து அதிகமாகி போயிட்டு இருக்குங்கிறது ஒரு கவனத்தில் நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு நான் காலேஜில் படிக்கும்போது, பிஏ படிக்கும்போது வந்து ஒரு ப்ரொஃபஸர் வந்து ஒரு இது உதாரணத்துக்கு சொல்லுவார், வெஸ்டர்ன் கல்ச்சர் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவார். காலையில் வந்து கல்யாணம், அப்புறம் மத்தியானம் வந்து டைவர்ஸு, சாயந்தரம் வந்து இன்னொரு கல்யாணம், இன்னொருத்தர் கூட கல்யாணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு ப்ரொஃபஸர் அதே பிஏ படிக்கும்போது தான் இன்னொரு ப்ரொஃபஸர் வந்து ஒரு நாள் ஒரு நல்ல ஒரு காமெடி கதையை, காமெடி ஒரு இதை சொல்லிட்டு இருந்தார், தகவலை சொல்லிகிட்டே இருக்கும்போது சொல்லி, அது வெஸ்டர்ன் கல்ச்சர், இதை இந்த கலாச்சார இதை வச்சு தான் சொல்லிகிட்டே இருப்பார். ஒரு பெண்ணு வந்து ஒரு கல்லறை குழியில் வந்து கணவன் இறந்து போயிட்டான், கல்லறை தோட்டத்தில் வந்து விசிறி வச்சு அந்த கல்லறையை வீசிக்கிட்டே இருக்கா. உடனே அந்த வழியாக போகக்கூடியவங்க எல்லாம் பார்க்குறாங்க, பாரு என்ன மாதிரி அவன் வந்து அந்த கணவருக்கு மேலே பாசம் வச்சிருக்கா, காதல் அப்படியே வச்சிருக்கா பாரு, கணவன் செத்து போயிட்டான், செத்து போன பிறகும் அந்த கல்லறையில போய் விசிறி வச்சு வீசிட்டு இருக்க பாரு, எப்படிப்பட்ட காதல் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் வந்து பெரிய வரலாற்று காதல் அப்படி இப்படின்னு எல்லாரும் மெய் மறந்து எல்லாரும் பாரா விமர்சனம் அவங்கவுங்க கருத்தை சொல்லிட்டே போவாங்க. ஒருத்தர் வந்து அவரால் அது வந்து ஜீரணிக்க முடியாது, நேரடியாக போய் கேட்பாரு, சரிம்மா இறந்ததுதான் இறந்து போயிட்டாரு, அதுக்கு பிறகு நீ அதில் விசிறி வச்சு வீசுறதுனால என்ன ஆக போகுது, சரி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அப்போ தான் அவர் சொல்லுவார், அந்த பொண்ணு சொல்லும், இல்லைங்க நான் என் நான் இறந்தா என் கல்ற குழி காயறதுக்கு முன்னாடி இன்னொருத்தனை நீ டைவர்ஸ் பண்ணிட, அந்த கல்யாணம் பண்ணிடாதுன்னு என் கணவர் சொல்லியிருந்தாரு, வாக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாரு, நானும் ப்ராமிஸ் கொடுத்துருந்தேன் அவருக்கு, அதனால அது சீக்கிரம் காயட்டுமேனு சொல்லி நான் விசிறி வச்சு வீசிட்டு இருக்கேங்க, அது தெரியாமல் நீங்கள் ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லணும். இதுக்கு வந்து வெஸ்டர்ன் கலாச்சாரத்துக்கு, மேற்கத்திய கலாச்சாரத்துக்கு உதாரணமாக சொன்ன ஆங்கில பேராசிரியர் சொன்ன கருத்து கதை இது. எதுக்கு நான் சொல்றேன்னா, வெஸ்டர்ன் கலாச்சாரம் இப்படி தான் இருக்கும், அமெரிக்க கலாச்சாரம் இப்படி தான் இருக்கும், இல்லைன்னா நீங்கள் இதுக்கு மேற்கத்திய நாடுகளுடைய பெரும்பாலும் எல்லா நாடுகள்லையும் கலாச்சாரம் இப்படி தான் இருக்கும். அவங்களுக்கு இந்த காதலோ, கல்யாணம் பண்ணுறதோ, டைவர்ஸ் பண்ணுறதோ, குழந்தைகளை பிரிஞ்சு வாழ்கிறது, இது எல்லாமே அங்கே நடைமுறையில் இருக்குது. அவங்க பதினாறு வயசுக்கு மேலே வந்துட்டாங்கன்னா அவங்கள நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு க அப்படியே மாட்டை அவுத்து விட்ட மாதிரி அவுத்து விட்டுறாங்க குழந்தைகளை. பெண்களாக இருந்தாலும் சரி தான், பையனாக இருந்தாலும் சரி தான், பொண்ணாக இருந்தாலும் சரி தான், அவங்களுக்கு கட்டுப்பாடு கிடையாது. இப்படி தான் பெரும்பாலான நாடுகளில் வாழ்க்கை முறை இருக்குது. ஆனால் நம்முடைய பாரத தேசம் அப்படி இல்லை. இங்கே வந்து எப்படின்னா ஒரு கூட்டு குடும்பம் ஸ்ட்ரக்சரில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுதான் நம்மளுடைய தனித்தன்மையே. நம்முடைய தனித்தன்மையே அதுதான். நம்ம கூட்டு குடும்பம் இதில் இருப்போம், சித்தப்பா மாமே மச்சான் அது இதெல்லாம். இப்போ சமீபத்தில் குடும்ப கட்டுப்பாடுன்னு எல்லாம் நெருக்கி வச்சு ஒரு நாம நாம் இருவர் நமக்கு இருவர்னு கொண்டு வந்து கடைசியில் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு ஆக்கி விட்டு விட்டாங்க. இப்போ அந்த பிள்ளைக்கு அண்ணன் கிடையாம போச்சு, தம்பி கிடையாம போச்சு. தம்பி இருந்தாங்க, நம்ம நான் என்னுடைய இதில் எல்லாம் தம்பி உண்டு, அண்ணன் உண்டு, அண்ணன் இல்லை எனக்கு, ஆனால் அக்கா உண்டு, தங்கச்சி உண்டு, தம்பி உண்டு, இன்னும் நிறைய உண்டு. அப்புறம் சித்தப்பா ப பெரியப்பா பிள்ளைகள் இருப்பாங்க, அவங்களுடைய பிள்ளைகளெல்லாம் அந்த த தம்பி இல்லைன்னா எனக்கு அண்ணனாக இருப்பாங்க. அது நிறைய இருக்காங்க. குடும்பம் பெரிய இதில் தான் என்னுடைய வயசில் உள்ளவங்களுக்கெல்லாம் இப்படி தான் இருக்கும், கிராமத்தில் உள்ளவங்களுக்கு. அப்படி த ஒரு மாமன் மச்சன் சின்ன மா வந்து ஒன்று விட்ட சகோதரன் ரெண்டு விட்ட சகோதரன்லாம் உண்டு. அப்படியெல்லாம் ஏகப்பட்ட பேர் நமக்கு சொந்தக்காரங்களே இருப்பாங்க. ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா எல்லாரும் வந்து நிற்பாங்க. ஒரு பெரிய திருவிழாவாகவே அது வந்து இருக்கும். ஒவ்வொரு பொங்கி போடுறதுன்னு ஒரு இது உண்டு. இதெல்லாம் கலாச்சார இதில் உள்ள முக்கியமான அம்சங்கள் தான். அதனால சொல்கிறேன், ஒரு கணவனுக்கு ஒரு ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனுக்கு வந்து வந்து பொண்ணு பார்த்து எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க, இத்தனாம் தேதி கல்யாணம் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த மாப்பிள்ளை, இப்போ நான் இருக்கேன், நான் தான் மணமகன்னா என்னுடைய சொந்தக்காரங்க, என் கூட பிறந்தவங்க அப்படி இல்லை, எங்கள் பெரியப்பா சித்தப்பா மாமன் இந்த மாதிரி அத்தை இவங்கெல்லாம் இந்த உறவினர்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் வந்து பொங்கி போடுறதுன்னு ஒன்று பண்ணுவாங்க. பொங்கி போடுறது நல்லா அன்னைக்கு வந்து நல்லா கோழி கறி எல்லாம் வச்சு அதுக்கு ஒரு பெரிய சம்பிரதாயமெல்லாம் வச்சுருக்காங்க. வச்சு உளுந்தன் சோறு வச்சு நல்லா அழகாக சமைச்சு எங்களுக்கு, அதாவது மாப்பிள்ளையை வந்து அந்த கல்யாணத்துக்கு தயார்படுத்துகிறோங்கிற பேரில் அவங்கெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து இருந்து எல்லாருமா சேர்ந்து சமைச்சு அதை வந்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்க வருவாங்க. இன்னைக்கு இந்த சித்தப்பான்னா அன்னைக்கு அந்த சித்தப்பா வருவார், அடுத்த நாள் பெரிய மூத்தப்பா வருவார், அடுத்து அடுத்து இன்னொரு மூத்தப்பா வீட்டில் இருந்து வருவாங்க. இப்படி இன்னொன்று மாமே மாமா வருவார், சின்ன மாமா வருவார், பெரிய மாமா வருவார், இப்படி எல்லாம் சித்தி வீட்டில் இருந்து வருவாங்க, அம்மா கூட பிறந்த சகோதரர்கள் அவங்க வீட்டில் உள்ளவங்க, இப்படி எல்லாருமா வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடியது. இன்னைக்கு என்ன ஆகி போச்சுது? அப்படி அது வந்து அப்படியே அந்த ஒருவனுக்கு அது அது நம்ம நாம் இருவர் நமக்கு இருவர்னு வரும்போது சுருங்கி போச்சு. அது கிட்டத்தட்ட அது இல்லாமையே போயிட்டு இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட இல்லாமே போயிட்டு இருக்கு. இதெல்லாம் கலா நமக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மைகள். நம்ம இப்போ நான் சொல்லக்கூடியது த இந்தியா முழுக்க இருக்குன்னு நான் சொல்லலை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்கள் பகுதியில் இருக்குது, ஆனால் மற்ற பகுதிகளில் இல்லை மற்ற சமுதாயத்தில் இரு இது இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது மாதிரியான சம்பிரதாயங்கள் நிறைய இருக்குது. அதுதான் நம்ம கலாச்சாரம், இந்திய பண்பாடு, பாரத பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம்லாம் சொல்லிட்டு இருக்கோமே, இதுதான் நம்முடைய கலாச்சாரம். அதான் தமிழ் கலாச்சாரம். தமிழ்நாட்டில் இருக்கனால அது தமிழ் கலாச்சாரம். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு கலாச்சாரம் வச்சுருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஆணி வேறாக இருக்கக்கூடியது வந்து இந்த குடும்பம் அப்படிங்கிறது ஆணி வேறாக இருக்கும். அந்த குடும்பத்துக்கு உள்ளால வந்து எந்த சூழ்நிலையில இந்த மாதிரி நிறைய கூட்டு குடும்பமாக நிறைய பேர் பெரியவங்க பா தாத்தா பாட்டி அப்படிங்கிற மாதிரி வயசானவங்கெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த சின்ன சிறுசுகள் கல்யாணம் முடிஞ்ச உடனே ஏதோ கோவிச்சுட்டு சண்டை கிண்டை போட்டாங்க அப்படின்னா சமாதானப்படுத்துவாங்க. அந்த பொண்ணுக்கு அந்த வயசான தா பாட்டியம்மாலாம் சேர்ந்து அதுக்கு அட்வைஸ் பண்ண நல்ல யோசனைகளை சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதும்மா, இப்படி தான் இருக்கும், நீ இப்படி போ இப்படி போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பையனுக்கு அந்த வீட்டில் உள்ள பெரியவங்க சித்தப்பா பெரியப்பா மாமன் அவங்கெல்லாம் வந்து அவங்க சொல்லுவாங்க. அது சொல்லும்போது இந்த பிரச்சனைன்னு வரும்போது அவங்க அதை அதை க பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, உடனே அதை சரி பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் எல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டீங்க, நம்ம ரெண்டே ரெண்டு பேர் தான் வீட்டில் இருக்கோங்கிற மாதிரி வச்சுட்டீங்க. அந்த வீட்டு வீட்டில் உள்ள பெரியவங்க கூட, அதை வயதானவங்க கூட வீட்டில் வைக்கிறதுக்கு வருத்தப்பட்டு எங்கேயோ கொண்டு அனாதை ஆசிரமத்தில் கொண்டு போய் தள்ளி விட்டுறீங்க. நான் உங்களுக்கு ஃபேனோட வச்சிடறேன், இல்லைன்னா ஏசியோட நான் உங்களுக்கு ரூம் புக் பண்ணியிருக்கேன், நான் வந்து பே பண்ணிடுறேன், நீங்கள் அங்கே நல்லா ஜாலியாக, என்னத்தை ஜாலியாக இருப்பாங்க.
அவங்க பேர குழந்தைகளோட விளையாடணும்னு கொஞ்சம் விளையாடணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்காதா? அதெல்லாம் நீங்கள் கூட்டுக்கு உங்கள் வீட்டில் வச்சுருந்தாங்க தானே அதை இருக்கும். அப்போ நீங்கள் எல்லாமே வெட்டி விட்டுறீங்க. கேட்டால் வந்து ஒரு எங்களுக்கு பிரவேசி வேணும்னு ஒரு வார்த்தையை வேற சொல்றீங்க. எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் முத வந்து தாத்தா பாட்டியை வெட்டி விட்டீங்க, சித்தப்பா மாமனை வெட்டி விட்டீங்க, கூட பிறந்த சகோதரர்களெல்லாம் வெட்டி விட்டீங்க. கடைசியில் நீங்களே வெட்டிட்டு போயிட்டீங்க, பிச்சுக்கிட்டு போயிட்டீங்க. இல்லை கணவன் மனைவி ரெண்டு பேரும் தானே மிச்சம் இருக்கீங்க, ஒவ்வொருத்தரையாக வெட்டி வெட்டி விட்டீங்க. கடைசியில் உங்களுக்கு நீங்களே வெட்டி விட்டுட்டீங்க. இதனுடைய எதிர்காலம் என்ன பாருங்க. இப்போ நம்ம வந்து sinthavi, ஜி.வி பிரகாஷ் இவங்களுடைய டைவர்ஸை நம்ம எடுத்துக்கிடுவோம். இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, ரைட்டு. அது அவன் இவர் அது காரணம் என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனால் ரெண்டு பேருமே அதில் விட்டு கொடுத்து அந்த அனுசரித்து போகணுங்கிறது தான் நம்முடைய பண்பாடு, அதுதான். ஆனால் ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த குழந்தைக்கு எதிர்காலம் என்ன ஆகும்? நான் வந்து குழந்தைக்கு வந்து தேவையான வசதிகளெல்லாம் அதெல்லாம் தேவை தான். அப்போ யாருன்னு கேட்கும்போது sinthavi வயசு கம்மி, அந்த பொண்ணு வந்து இன்னொரு கல்யாணத்தை அவங்க பண்ணுவாங்க. பண்ணும்போது அது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்? இவங்களுக்கு பிறந்த இந்த குழந்தை, அப்புறம் அந்த அடுத்து கல்யாணம் பண்ணக்கூடியவருக்கு பிறக்கக்கூடிய இன்னொரு குழந்தை, இந்த குழந்தைகள்லாம் சேர்ந்து வாழ் என்னைக்கு இருந்தாலும் அது வந்து ஒரு சின்ன இதுதானே இருக்கும். அப்போ நீங்கள் அதை எப்படி நீங்கள் எடுத்துகிட்டு போக போகிறீங்க? இதை பார்த்து உங்களை பார்த்து வளர்ந்த குழந்தை, உங்களை ப உங்களை அப்பா அம்மாவாக கொண்டு அந்த குழந்தையுடைய எதிர்காலத்தில் அதுக்கு ஓரத்தில் ஒரு இது இருக்காதா? இல்லைன்னா உங்களை மாதிரி தான் அதுவும் போகும். இதுக்கு இன்னொரு காரணம் இந்த கலாச்சார சீரழிவு, அதுக்கு ஒரு காரணம். இது இந்த மாதிரி போகிறதுக்கு, டைவர்ஸ் அதிகமாக போகிறதுக்கு காரணம் கலாச்சார சீரழிவு ஒரு முக்கியமானது. குடும்பம் வந்து கூட்டு குடும்பமாக இருக்கிறது தப்புன்னு சொல்லி படம் எடுக்க வேண்டியது நம்ம நம்மளே எடுக்க வேண்டியது படம். கூட்டு குடும்பமாக இருந்தால் அதனுடைய பெருமைகள் எல்லாம் நம்ம ம சொல்கிறது குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு படங்கள் தான் இருக்கும். பாருங்கள், பாக்கி எல்லாமே வந்து நம்ம ரெண்டே ரெண்டு பேர் மட்டுமே போகிறது மாதிரி நம்ம படத்தில் கதையிலேருந்து எல்லாமே கொண்டு வந்து அது தனியாக தனி குடித்தனம் போகிறது தான் நல்லதுங்கிறத நம்ம மண்டையில் ஏற்றி விட்டுட்டோம். அப்போ இனிமேல் எல்லாருமே வந்து இதை பார்த்து நல்ல இதுதான் நம்ம நல்லது, நல்ல ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், தனி குடித்தனமாக இருக்கணும், அப்போ தான் இருக்க முடியும்னு நினைக்க நினச்சி இப்படி கொண்டு போயிட்டோம். அப்போ கொண்டு போகும்போது அந்த குழந்தைங்களும் அதே மாதிரி தானே வரும். அதே மாதிரி கலா கலா இது வாழ்க்கைங்கிறது என்ஜாய் அப்படின்னு சொல்லிட்டீங்க, என்ஜாய்மெண்ட்டு தான் இருக்கணும்னு சொல்லிட்டீங்க, அனுபவிக்கிறது தான் வாழ்க்கை, வாழ்க்கை வாழ்வதற்கு ஜாலியாக வாழ்றது தான் வாழ்க்கைன்னு சொல்லி ஒரு ஒரு இதை உருவாக்கி வச்சுட்டீங்க. வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு போதைப் பொருள் இல்லாத பார்ட்டியே இல்லை சென்னையில். அதுதான் இப்போ சமீபத்து நாலு நாள் ஒரு வாரமாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னது, அந்த சுசித்ரா சொன்ன விஷயம் அது போட்டு உடைச்சதுனால தான் வெளியே தெரியுது. எல்லா முதலே தெரிஞ்சதாங்க, ஈஸியாக இருக்கக்கூடிய எல்லா பங்களாலையும் மாற்றுறது எல்லாம் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரம் வீட்டு பிள்ளைகளாக இருக்குது, தொழில் அதிபர்கள் வீட்டு பிள்ளைகளாக இருக்குது, இல்லை அப்படின்னா ஒரு அரசியல்வாதியுடைய பிள்ளைகளாக இருக்குது, இல்லை அப்படின்னா நல்லா படித்தவங்களுடைய படித்து நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடியவங்களுடைய பிள்ளைகளாக இருக்குது. இப்படிப்பட்டவங்க அப்போ நல்ல வசதியானவங்க வீட்டு பிள்ளைகளாக இருக்குன்னு மொத்தத்தில் நம்ம எடுத்துக்கலாம். நடிகர் நடிகைகள் எல்லாம் இருக்காங்க. மெத்தப்பட்டமைனை வந்து இந்த இடத்துல எல்லாம் சப்ளை பண்ணுனா ஜாபர் சாதிக்குங்கிறது தகவல் உறுதி செய்யப்பட்டது. அவன் வந்து இந்த மாதிரி பார்ட்டி இந்த அது இப்போ பர்த்டே பார்ட்டி, அப்புறம் இன்னும் என்னென்ன பார்ட்டிலாம் உண்டு, நியூ இயர் பார்ட்டி குறிப்பாக இந்த பார்ட்டியெல்லாம் பெரிய லெவலில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எல்லா இடமும் இந்த மெத்தப்பெட்டமைனை வந்து ச சர்க்குலேட் பண்ணியிருக்காங்க, சப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ இதே அப்போ இந்த கலாச்சார சீரழிவில் இந்த பார்ட்டிங்கிற இடத்துல நீங்கள் வந்து மதுவை கொடுத்தாலே அது தன்னிலையை இழந்து போயிடுவாங்க. அதில் நீங்கள் போதை வஸ்துக்களை கொடுத்தீங்கன்னா அது அடுத்த கட்டத்துக்கு போயிடும். அங்கே என்ன நடக்கும்? அதை தான் இப்போ சுசித்ரா அந்த ஸ்பாடகி வந்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த இவனும் அவனும் கூடாலையும் அந்த தனியாக போனா அப்படிலாம் இப்போ வரக்கூடிய விஷயங்கள், அந்த அம்மா வெளியிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்னது? அதாவது வந்து இவங்க வந்து லெஸ்பியன், இவங்க வந்து ஹோமோசெக்ஸ் இதில் போனாங்க, அதுதானே அவங்க சொல்கிறாங்க. ஆணு ஆணு இப்படி போனாங்க, இது போனாங்க, அப்புறம் இவன் பொண்டாட்டி இவன் கூட போனா, இவன் பொண்டாட்டி இவன் கூட போனா, இதெல்லாம் வெளியே வருது இப்போ. இப்போ இது எல்லாம் தான் அந்த கலாச்சார சீர், அதுதான் அடிப்படை காரணம். இப்போ sinthavi வந்து இவருக்கு வச்சுக்க வச்சுருக்க முக்கியமான இது என்னது, இவன் நடிகர் ஆகிறது வரைக்கும் ரைட்டு, பிரச்சனை இல்லை. நடிகரான பிறகும் கூட பிரச்சனை இல்லை குறிப்பிட்ட நாள் வரைக்கும். அதுக்கு பிறகு ஜி.வி பிரகாஷ் வந்து வேற வேற பெண்கள் கூட தொடர்பு வந்துச்சு, அதுதான் பிரச்சனை. இதை தான் இதை தான் dhanush க்கும் இதுதான் பிரச்சனை, அவருக்கு வேற பெண்ணு கூட தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வேற ஒரு சிந்தைய சிந்தனையை கொண்டு வரதில்ல. இவன் sinthavi பொறுத்த வரைக்கும் அது வந்து இவன் இவனுடைய ஜிவி பிரகாஷுக்கு மேலே உள்ள தப்பு, அவர் வந்து வேற வேற பெண்கள் கூட தொடர்பு இருக்குது, அது பிடிக்கல, அதான் மெயின் காரணம். தான் மற்ற கதையெல்லாம் ரெண்டாவது. எவ்வளோ நாள் தான் பொறுத்து இருக்க முடியும்? ஏன்னா அது யோக்கியதையாக இருக்குது, ஒழுக்கமாக இருக்காங்க அந்த பொண்ணு. அப்போ அது அதுக்கு வந்து அது இருக்க மாதிரி கணவன் இருக்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பு இல்லை. அதுக்கு அப்படி நீ அனுசரித்து போனே நான் சொல்ல மாட்டேன் இந்த விஷயத்தெல்லாம் அனுசரித்து போனேன். ரெண்டு பேருக்கும் ஒரே ஃபார்முலா தானே, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே இருக்க முடியும். ஆனால் மற்றவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, நீ உனக்கு இஷ்டத்துக்கு நீ வாழ்ந்துக்க, நான் எனக்கு இஷ்டத்துக்கு நான் வாழ்ந்துருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் ஊருக்கு வந்து நம்ம வந்து ஒரு கணவன் மனைவியாக நம்ம காட்டிக்குவோம். முக்கியமான அரசியல் தலைவர்களுடைய வாரிசுகளே இப்படி தான் இருக்குது. வெளிப்படையாக சொல்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது, பயம் கிடையாது, தயக்கம் அப்படி தான் இருக்குது, வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீ எடுத்து நீங்கள் நீங்களே புரிஞ்சுடுங்க, அதை அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பெரும்பாலான முக்கியமான சில ஒரு சில நடிகர்களுடைய வாழ்க்கை இப்படி தான் போயிட்டு இருக்கு. நீ வந்து இப்படி வாழ்ந்துக்க, நான் இப்படி வாழ்ந்துக்கிறேன், அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்படி வாழ்ந்துருக்கு. அப்போ இது என்னன்னா அந்த அடுத்த தலைமுறையை நாசம் பண்ணிடும். இவங்களை மாதிரி தானே பார்த்துட்டு இருக்கக்கூடிய வாங்குவாங்க, இவங்களை பின்பற்றி வர வச்ச. இப்போ பிரகாஷ் ராஜ் அந்த யோக்கியனை வச்சு ஒரு இது சொல்கிறேன். அந்த ஒரு முத கல்யாணம் பண்ணது வந்து அது இங்கே தான் டான்ஸ் மாஸ்டர் உடைய சகோதரியை தான் கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணி குழந்தை குழந்தைலாம் எல்லாம் பெற்ற பிறகு அதுக்கப்புறம் திருப்பி இன்னும் ஊர் மேய போயிட்டது. அப்புறம் இந்த இதை டைவர்ஸ் பண்ணி விட்டாச்சு. இவங்க வந்து வேற கல்யாணம் பண்ணிக்கலை, அவங்களுக்கு பையன் பொண்ணெல்லாம் இருக்காங்க. ஆனால் இப்போவும் நான் வந்து எல்லாத்துக்கும் அந்த ப பிள்ளைகளுக்கெல்லாம் நான் வந்து படிப்பு செலவெல்லாம் நான் தான் கொடுக்குறேன். படிப்பு செலவு கொடுக்குறது முக்கியம் இல்லை பிரகாஷ்ராஜ், நீ வாழ்க்கையை கொடுக்கணும்ல, நல்ல அப்பனா நீ வாழணும்ல, அந்த இடத்துல நீ வாழலையே, உன்னை எப்படி ரோல் மாடலாக எடுத்துக்க முடியும்? நீ ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு அலையிற, அது வேற கதை. ஆனால் இந்த இடத்துல வந்து அது நம்ம கலாச்சாரத்துக்கு முரண்பட்டு, அப்போ கலாச்சாரத்துக்கு முரண்பட்டு ஒருத்தன் போயிட்டான்னா அதை நியாயப்படுத்த ஆரம்பிக்கிறான். அப்புறம் வாழ்க்கைங்கிறத அனுபவிக்கிறது தானே, இதில் என்ன தப்பு இருக்குங்கிற மாதிரி அடுத்த, ஏன்னா இவன் குடிகாரன் ஆகிட்டான்னா அவன் குடியை நியாயப்படுத்தணும்ல.
இவன் வந்து போதைப் பொருளுக்கு அடிமை ஆயிட்டான்னா போதைப் பொருள் அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது வந்து டாக்டரே சொல்கிறாங்க, குறிப்பிட்ட அளவு நீ வந்து மதுபானத்தை எடுத்துக்கிட்டேன்னா உனக்கு நல்லது தான் சொல்கிறாங்கன்னு ஒரு வியாக்கியானம் பேசிட்டாலே இது எல்லாம். இப்படி வந்து எனக்கு குடு, எனக்கு வந்து நிறைய உடல் உழைப்பு பண்ணுறேன்னா எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, ஒரு குவார்ட்டர் போட்டால் தான் எனக்கு நல்லதுங்கிற சாதாரணமான குடிகாரன் அவன் மேல் மட்டத்தில் அவன் ரேஞ்சுக்கு சொல்கிறான். இது இந்த இதுதானே இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு இதை நியாயப்படுத்தி கொண்டு போக ஆரம்பிச்சிடறாங்கல்ல. அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்குது, அதனால நான் ட்ரிங்க்ஸ் அடிக்க. அப்போ அவ்வளோ பொம்பளைகளுக்கும் ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸு தான் இருக்குது. எல்லோரும் குடிக்க குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அது வேற கதை. கலாச்சார சீரழிவு தான் அடிப்படை காரணம். அதான் நான் சுற்றி வளைச்சு சொல்லிட்டு வரேன். மொத்தத்தில் இந்த குடிகாரனாக்குறது, இந்த போதை வஸ்துக்களை வந்து தமிழக அளவில் பெரிய அளவில் வியாபாரம் பார்த்து ஒரே குடும்பத்துக்கு வேண்டி ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் அழிக்கிறது, ஓங்கோல் வம்சாவளி குடும்பம் ஒன்று மட்டும்தான் கோல வச்சணும், ஒன்று மட்டும்தான் வாழணும்னு நினச்சிட்டு போகிறது, இது எல்லாமே தப்பு. இதை சுத்தமாக மாற்றணும் அப்படின்னா திரு Annamalai ஐபிஎஸ் வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வரணும். வந்தால் மட்டும்தான் இந்த அடிப்படையான விஷயங்கள் வந்து சரியாக இருக்கும். இந்த ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவலாக இன்னும் ஒன்றை வச்சு அதில் வந்து அதில் என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே கலாச்சாரத்தை சீரழிக்கணுங்கிற நோக்கத்துக்காகவே இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் ஒவ்வொரு விஷயத்தையும் முன்னெடுத்துட்டு போகிறாங்க. நல்லா தெரியும் இதெல்லாம் கலாச்சார சீரழிவுன்னு தெரியும். சீரழியிட்டு அவங்களுக்கு வந்து எங்கேருந்தோ வரக்கூடிய அஜெண்டாவை நான் செயல்படுத்தணுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அது அதனால் அவங்க அதை எதை பற்றியும் கவலைப்படலை. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த மாதிரி ஊராம் பிள்ளைகள் எல்லாம் நாசமாக போயிட்டு இருக்கிறதுக்கு நீங்களே துணை போனீங்கன்னா, ஆட்சியாளர்களே துணை போனீங்கன்னா, உங்கள் வீட்டு பிள்ளைகள் மட்டும் எப்படி நன்றாக வாழும், உங்கள் வீட்டு பிள்ளைகள் மட்டும் எப்படி ஒழுக்க சீலர்களாக வாழ்வாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க. ஒருவனுக்கு ஒருத்தின்னு உங்கள் வீட்டு பிள்ளைகள் மட்டும் எப்படி வாழும்? ஊரா என் பிள்ளை எல்லாம் குடிச்சு நாசமாக போட்டு சாராயத்தை காய்ச்சி நீங்களே எல்லாம் வித்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டு பிள்ளைகள் மட்டும் எப்படி அதுக்கு அந்த போதைப் பொருளுக்கு அடிமை இல்லாமல் இருக்கும்? எல்லாமே எல்லாமே வந்துட்டுல போதைப் பொருளை வந்துட்டு குடிகாரனாகவும் ஆகிட்டாங்க. எல்லாம் உங்கள் குடும்பத்தில் எல்லாமே இருக்குதுல்ல, தேடி பிடிங்க, எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. அப்போ இது அவ்வளோத்தையும் சுத்தமாக மாற்றணும் அப்படின்னா இந்த பழக்கம் இல்லாதவங்க முதலமைச்சராக வரணும், Annamalai வரணும். Annamalai முதலமைச்சராகி போதைப் பொருள் அவ்வளோத்தையும் கட்டுப்படுத்தணும், இந்த மதுபானத்தை அவ்வளோத்தையும் ஒழிக்கணும், கலாச்சார சீரழிவு சம்பந்தப்பட்ட அனைத்தையும் காலி பண்ணணும். பண்ணுனீங்கன்னு சொன்னால் தான் இது ஒரு பேஸ்மெண்ட் கிடைக்கும், அஸ்திவாரம் கிடைக்கும். அதுக்கு மேலே குடும்பம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம வந்து பல்வேறு வகையில் நம்ம வந்து போதிக்க வேண்டியது இருக்கும், முன்னிலைப்படுத்திட்டு போகணும். நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்த படத்தில் நான் இதை தான் பார்த்துருக்கேன்னா அதான் என் மைண்டில் ஃபிக்ஸ் ஆகும். அப்போ அங்கேயும் வரணும். கலை, கலாச்சாரம், லொட்டு லொடுக்கு எல்லா இடத்துலையும் நம்ம வந்து மறுபடியும் நம்முடைய தமிழனுடைய பூர்வீக பாரம்பரிய கலாச்சாரங்களெல்லாம் கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த டைவர்ஸு கிவர்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். குறையும். இப்போ அதிகமாகிட்டே போகுது. இப்போ வந்து எக்குத்தப்பாக போயிட்டுருக்கு. இப்போ கொண்டு வந்து ஒரு நடிகை கல்யாணம்னு சொல்லி எப்போ டைவர்ஸ்னு அடுத்த கேள்வி கேட்டுடலாம், அந்த அளவுக்கு போயிட்டு. நம்ம ஊருக்கு போகும்போது கேட்பாங்க, கணேசா எப்போ வந்தான்னு கேட்பாங்க. கேட்டுட்டு நான் இன்னைக்கு காலையில் தாங்க வந்தேன், எப்படி இருக்கேன், நல்லா இருக்கேன், எல்லா கதையும் கேட்டு நாலு வார்த்தை பேசிட்டு அஞ்சாவது வார்த்தை என்ன இருக்குன்னா நீ எப்போ போகிறான்னு கேட்பாங்க. அடுத்த வார்த்தை நீ எப்போ போகிறான்னு கேட்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு கேள்வி. இப்போ வந்து கல்யாணம்னு இவங்க இன்விடேஷன்லாம் அடிச்சு இல்லை கிராண்டாக எல்லாம் ரெடி பண்ணி வந்த உடனே நம்ம அடுத்து கேட்க வேண்டியது இருக்குது, எப்போ டைவர்ஸ் பண்ண போறேன்னு கேட்க வேண்டியது இருக்குது. அடுத்த கேள்வி அதான் கேட்க முடியும். அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. தவறு. இது வந்து மாற்றம் வரணும். Annamalai யின் மூலமாக மாற்றம் வரும்னு நம்ம நம்புவோம்.